கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இது ரொம்ப பிடித்தமான ஒரு வார்த்தை. தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, யாரையும் ஏற்றுக்கொள்ளாத, தனிமைப்படுத்தப்பட்ட உங்களை கர்த்தர் உயர்த்தும் நேரம் வந்தது. உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ் வந்துட்டு, உங்களுக்கான அழைப்பு, ஸ்பெஷல் இன்டர்வியூக்கு ஸ்பெஷல் அழைப்பு வருது. அதான் வசனம் வாசிப்போம். 1 சாமுவேல் 16 அதிகாரம் 1வது வசனம் பாருங்க. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேல் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயிடத்திற்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரர்கள் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். புறக்கணிக்கப்பட்ட ஒருவனை கர்த்தர் ராஜாவாய் தெரிந்து கொள்கிறார். அதாவது நல்ல பொசிஷன்ல உயர்த்துற, குவாலிஃபைடு இருக்கு, குவாலிஃபிகேஷன் இருக்கலாம், அனுபவம் இருக்கலாம். ஆனா உங்க அனுபவம் சொல்லாது, நீங்க ஓவர் குவாலிஃபிகேஷன் அப்படி இப்படி சொல்லி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அழகா சொல்றாரு, ஒதுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, தள்ளப்பட்ட குடும்பத்துல கூட நீ உதவாக்கரன்னு கூட ஒதுக்கி இருக்கலாம். பாருங்க, அவனுக்கு குடும்பத்துல 7 பேர் நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, 3 பேர் மிலிட்ரியில இருக்காங்க. ஆனா இப்ப பாருங்க, அவர் அபிஷேகம் பண்ண வர்றார். மூத்தவனை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி. கர்த்தர் சொல்றார், இவன் முகத்தை நான் பார்க்கத்தேன், இவன் இல்லை, இவன் முகம் மறைச்ச பார்க்காத, இவன் நான் புறக்கணித்தேன், சேஷ்ட புத்திரன். எல்லா சகோதரர்களுக்கு முன்னால கர்த்தர் சொன்ன வார்த்தை நான் புறக்கணித்தேன். 7 பேரை புறக்கணித்தார். இப்ப 8வது ஒதுக்கப்பட்டவனுக்கு அழைப்பு போகிறது. பாருங்க, அதை சொல்றார் 12வது வசனம், ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான், அவன் சிவந்த மேனியும் அவன் நல்லா தான் இருக்கான், எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. அபிஷேகம் பண்ண உடனே ராஜாட்ட இந்த அழைப்பு, அவனை என்கிட்ட நிக்கட்டும். பாருங்க, 2 இன்விடேஷன். நான் சொல்றேன், உங்களுக்கான உயர்வுக்கான வேளை வந்தது. இதுவரை உங்க அலுவலகத்தை உங்க ப்ரொமோஷன் தடைப்பட்டிருக்கும், உங்க வருமானம் தடைப்பட்டிருக்கும், உங்க சமாதானம் தடைப்பட்டிருக்கும், உங்க சந்தோஷம் தடைப்பட்டிருக்கும், உங்க குடும்பத்துல பெரிய உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம், குடும்ப உறுப்பினர்கள் ஒதுக்கி வச்சிருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் உண்ட. இங்க பாருங்க, 2 சாமுவேல் 22 அழகா சொல்றது, சத்துருக்களுக்கு முன்பாக அவனை விலக்கி விடுகிறவர் அவனுக்கு விரோதமா எழும்புகிற மேல என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு தப்புவித்தார். உங்களை அப்படி சத்துருக்களுக்கு முன்பாக, சவுலுக்கு முன்பாக தாவீதை உயர்த்தினார். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பு. சொல்லுவார் பாருங்க, தாவீது கிட்ட, நான் சவுல்கிட்ட இருந்து தள்ளின கிருபையை போல உனக்கிட்ட இருந்தோ உன் பிள்ளைகிட்ட இருந்தோ இந்த கிருபையை தள்ள மாட்டேன். நான் அப்படிதான் சொல்றேன். உங்களுக்கான உயர்வு நிரந்தரமானது. இனி அதை யாரும் பிடுங்க முடியாது. அது உங்க சந்ததிக்கு அந்த உயர்வு உண்டு. நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. இதுவரைப்பட்ட பாடுகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த பாடுகள் போதும் ஆண்டவரே. அப்படி எங்களை ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.